ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Velstech channel. நம்மளோட வேல்செக் சேனலில் ஒரு சூப்பரான செமையான ஆஃபர் வரப்போகுது. அந்த ஒரு ஆஃபர் எதுன்னு பார்த்தீங்கன்னா, சாம்சங்கில் ஒரு 32 இன்ச்சஸ் லேட்டஸ்ட்டாக வந்த இந்த ஒரு மாடல் சாம்சங்கில் UA32T4305BXXL, இதுதான் இந்த மாடல். இது வந்து சாம்சங்கில் ஒரு HD TV. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் சீரியஸில் வந்து T4350 இதான் அந்த மாடல். 80 சென்டிமீட்டர், ஆல்ரெடி தெரியும். 80 சென்டிமீட்டர்னா ஒரு 32 இன்ச்சஸ். இதோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட்ல Tizen OS, power by Tizen OS. நார்மலாக நீங்கள் ஆண்ட்ராய்டு ஓஎஸ் தான் மார்க்கெட்டில் இருக்குது. சாம்சங்கில் டைசன் ஓஎஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. மாடல் நம்பர் 32T4350BKXXL. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இதோட எம்ஆர்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 24,900 ரூபா கொடுத்துருக்காங்க. டேட் ஆஃப் மேனுஃபேக்சர் பார்த்தீங்கன்னா May 2022. Manufacture by Radiant Appliances and Electronics Private Limited. இது வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் தெலுங்கானா. ஆக்சுவலாக இந்த இப்போ லேட்டஸ்ட் சாம்சங் ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிக்சன் இன்ஃபோடெக் பிரைவேட் லிமிடெட் தான் வந்து ப்ரொடக்ஷன் ஆகிட்டு இருக்கு. இதோட எக்ஸ்க்ளூசிவ் இப்போ பார்த்தீங்கன்னா இதோட என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக நம்ம மண்டே ஒரு சூப்பரான வீடியோ போட போகிறோம். அதுக்கப்புறம் இதோட ஸ்டார் ரேட்டிங்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 ஸ்டார் ரேட்டிங், அதுக்கடுத்து பிஐஎஸ் சர்டிஃபிகேஷன், இந்த மாதிரி எல்லா சர்டிஃபிகேஷனோட ஒரு சூப்பரான இந்த மாடல் இருக்குது. இதை நீங்கள் என்ன ப்ரைஸ்க்கு எதிர்பார்க்குங்க அப்படின்றத கண்டிப்பாக நம்மளோட கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக மண்டே ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு சூப்பரான ஒரு ரிவ்யூ இருக்க போது, அந்த ரிவ்யூக்கு அடுத்து கண்டிப்பாக இந்த ஒரு ப்ராடக்ட்டு நம்ம சேல்ஸுக்கு கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னுக்கே உங்களோட பெஸ்ட் ப்ரைஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரிவ்யூ முடிஞ்ச கையோட உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டை உங்களுக்கு அனுப்ப ரெடியாக இருக்கும். ஒரு ஸ்மார்ட் டிவியில் பவர்டு பை டைசன் ஓஎஸோட ஒரு HDMI and USB எல்லா ஆப்ஷனோட ஒரு சூப்பரான மாடல் கண்டிப்பாக வரப்போகுது. Don't miss the offer. கண்டிப்பாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.